லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஆம்ஸ்ட்ராங்கை முடித்தே தீர வேண்டும். ஒன்று திரண்ட ஒட்டுமொத்த ரவுடிகள், அம்பலமான ஜோடிக்கப்பட்ட கதை. பின்னணியில் ஆருத்ரா ராஜசேகர், குஜராத்தில் தஞ்சமடைந்த முக்கிய புள்ளி. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கிட்டத்தட்ட முடிந்து போன ஆருத்ரா மோசடியை வெளியே கொண்டு வரும் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. மத்திய பிரதேசத்தில் நடந்த வியாபம் ஊழல், நீட் தேர்வு மோசடி இவற்றில் தற்கொலை செய்து கொண்டு இறந்தவர்களை விட அதிகம் பேர் ஆருத்ரா மோசடியில் சிக்கி தங்கள் வாழ்வை இழந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். அந்த எண்ணிக்கை 100 தாண்டும். வேலூரை மையமாக வைத்து இயங்கிய ஆருத்ரா கோல்டு எனும் இந்த நிறுவனம் அதிக வட்டி தருவதாக லட்சக்கணக்கான முதலீட்டாளர்களிடம் சுமார் 5000 கோடியை ஏமாற்றியது. முதலீட்டாளர்களுக்கு நாமம் போட்ட இந்த கம்பெனியின் முதலாளி ராஜசேகர் அவருக்கு வரும் எதிர்ப்புகளை ரவுடிகளை வைத்தே சமாளித்து வந்தார். ஆருத்ராவில் ராஜசேகரை போலவே பல நூறு கோடி ரூபாய்களை கொள்ளையடித்தவன் ரூசோ. இதுபோல மக்களை ஏமாற்றும் நிதி நிறுவனங்களிடம் இருந்து மிரட்டி பணம் வாங்கும் வேலையை செய்து வந்த வினோஜ் பி செல்வம், ஹரிஷ் மூலம் அமர் பிரசாத் ரெட்டி பாஜக மாநில தலைவர் என கூட்டு நெட்வொர்க் போட்டனர். ஒருபுறம் ரவுடிகள் மூலம் ராஜசேகர் மோசடி பணத்தை காப்பாற்றினார். இன்னொரு புறம் ஹரிஷை பாஜகவின் விளையாட்டு பிரிவு நிர்வாகியாக்கி அவரை பிரதமரை வரவேற்கும் கமிட்டியில் நியமித்து மோடி பேரில் நடத்தப்பட்ட கபடி லீக் போட்டியை ஸ்பான்சர் செய்ய வைத்து மோசடி பணத்தை காப்பாற்றினார் அமர். பாஜக நிர்வாகியான டைரக்டர் RK Suresh, பாஜக வழக்கறிஞர் அணி செயலாளர் அலெக்ஸ் சுதாகர் ஆகியோர் ராஜசேகரிடம் இருந்து மோசடி பணத்தை வாங்கினர். 5000 கோடி மோசடியில் சுமார் 1000 கோடி இவர்களுக்கே பகிர்ந்தளிக்கப்பட்டதா. இந்த வழக்கை விசாரித்த அபின் தினேஷ் மோடக் என்ற நேர்மையான அதிகாரி ரூசோவையும் ஹரிஷையும் கைது செய்தார். வெளிநாட்டிலிருந்த RK சுரேஷை சரணடைய வைத்தார். வழக்கறிஞர் அலெக்ஸை விசாரணைக்கு உட்படுத்தினார். ராஜசேகரை வெளிநாட்டிலிருந்து கைது செய்து கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் இறங்கினார். ராஜசேகர் மற்றும் ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் முதலீடு போட்டவர்களிடம் இருந்து பணம் சம்பாதித்தவர்கள் மற்றும் அவர்களது உறவினர்கள் என ஒரு பெரிய நெட்வொர்க்கே தமிழகத்தில் இயங்கி வந்தது. இவை அனைத்தும் ஆம்ஸ்ட்ராங், ஆற்காடு சுரேஷ், அமர் பிரசாத் ரெட்டிக்கும் தெரியும். ராஜசேகரை இந்தியாவிற்கு கொண்டு வருவது மத்திய அரசின் ஒத்துழைப்பு இல்லாததால் தாமதமானது. இந்நிலையில் ராஜசேகர் முழுக்க பாஜக வசம் தஞ்சமடைந்தார். ஆனால் ரவுடிகளிடம் இருந்து அவருக்கான மிரட்டல்கள் அதிகரித்தது. தென் மாவட்டமான தூத்துக்குடியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஒரு பெரிய ரவுடி ஆம்ஸ்ட்ராங்கை சந்தித்து ஆருத்ரா விஷயத்தை பற்றி அவரிடம் பேசினார். அவர் சொன்ன சில யோசனைகளை ஆம்ஸ்ட்ராங் செவிமடுக்கவில்லை.
திண்டுக்கலைச் சேர்ந்த பிரபல ரவுடியான மோகன்ராம் இதில் தலையிட்டார். தமிழகத்தின் நம்பர் 1 ரவுடியான மோகன்ராம், வாடகை கொலையாளிகளான நெட்டூர் கண்ணன், பாயாசம் என்கிற பரமசிவம், சீசிங் ராஜா, சைதை சுகு, நாகேந்திரன் என தமிழகத்தின் பெரிய ரவுடிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்தனர். ஆம்ஸ்ட்ராங்குக்கு எதிராக இவர்கள் அணி திரளுவதை ரவுடிகளை கண்காணிக்க அமைக்கப்பட்டுள்ள காவல்துறையின் புலனாய்வு பிரிவு கண்டுகொள்ளவில்லை. ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டால் அதற்கான பழியை ஆற்காடு சுரேஷின் தம்பி பாலு ஏற்றுக்கொள்வது என்றும், ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலைக்கு காரணம் ஆற்காடு சுரேஷ் ஆருத்ரா விஷயத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடன் மோதியது எனவும் கதை ஜோடிக்கப்பட்டதா. அவர்களை கொலை களத்துக்கு வரவழைத்து ஆம்ஸ்ட்ராங் கதை முடிக்கப்பட்டது என்கிறது போலீஸ் வட்டாரங்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு காரணம் ஆருத்ரா வழக்கு என காவல்துறையினருக்கு தெரியும். ஆனால் ஆருத்ரா வழக்கு என்று காரணம் சொன்னால் தமிழகத்தின் ஒட்டுமொத்த ரவுடிகளும் ஒரு கொலைக்காக ஒன்று திரண்டதை காவல்துறை எப்படி கவனிக்காமல் போனது என்ற கேள்வி வரும் என்பதால் ஆருத்ரா விவகாரம்தான் படுகொலைக்கு காரணம் என்பதை கமிஷனராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மென்று விழுங்கி ஒத்துக்கொண்டார். ஆனால் பாஜக மாநில தலைவரை இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை டார்கெட் செய்து பேசியதால் ஆருத்ரா விவகாரத்தை ஆம்ஸ்ட்ராங் படுகொலை பூதம் போல கிளப்பி விட்டுவிட்டது. இதில் நேரடி தொடர்புள்ள அமர் பிரசாத் ரெட்டிக்கும் மாநில தலைவருக்கும் இடையிலே பெரிய சண்டை இதனால் வெடித்தது. அமரை ஆந்திராவுக்கு போ என மாநில தலைவர் சொன்னார். காவல்துறை இந்த விவகாரத்தில் அமர் பிரசாத் ரெட்டியை விசாரிக்கும், அதைத் தொடர்ந்து மாநில தலைவரையும் விசாரிக்கும் என தெரிந்ததால் அமர் பிரசாத்தை ஆந்திராவுக்கு அனுப்பி பதுங்க செய்யும் முயற்சிக்கு ஒத்துழைக்க சந்திரபாபு நாயுடு மறுத்துவிட்டார். அதனால் அமர் குஜராத்துக்கு போய் தஞ்சம் அடைந்திருக்கிறார் என்கிறது பாஜக வட்டாரங்கள். இப்படியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை ஆருத்ரா மோசடியையும் அதன் அதிபர் ராஜசேகரையும் விவாதத்துக்கு கொண்டு வந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையானதால் நாங்கள் ஏமாந்த 5000 கோடியை திருப்பி தருமா என காத்திருக்கிறார்கள் ஏமாந்த மக்கள்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.